திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் உள்ள பவானி அம்மன் ஆலயத்தில் பொங்கல் வைக்க ஏராளமான பக்தர்கள் குவிந்த நிலையில் அங்கு மழையினால் சேறும் சகதியுமாக மாறியதால் பக்தர்கள் அவதியடைந்தனர். ஆடி மாதத்தையொட்டி பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துவதற்காக பக்தர்கள் வந்தவாறு உள்ளனர். இந்த நிலையில் பொங்கல் வைக்கும் கூடாரம் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள் மழையினால் சேறும் சகதியுமாக காணப்படுவதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
கோவில்ல அது அறநிலையத்துறை வந்து எடுத்து நடத்துறாங்க. அது எல்லாம் கும்பாபிஷேகம் தான் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா வருஷத்துல இந்த பெரியபாளையத்து அம்மன் கோவில்ல மட்டும் வந்து ஜனம் குவியுது. அப்படி இருக்கும்போது இந்த கோவிலை மட்டும் எதுக்கு ஒரு கேர் பண்ணி செய்ய மாட்டேன்றாங்க? பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது, கழிவறை கிடையாது, அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் கிடையாது.
இதனிடையே ஆலயத்திற்கு ஏராளமான பொதுமக்கள் வந்து செல்லும் சூழலில் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
ஒரு மண்ணாவது கொட்டி வைக்கலாம்ல. தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சுட்டு பொங்கல் வைக்கிறோம், அதை கவனிக்கணும்ல.
ஆடி மாசம் ஆரம்பிக்குதுன்னா அதெல்லாம் ரெடி பண்ணணும்.
தெரியும் மழை வரும்னு தெரியும். எப்படி ஜனங்க பொங்க வைப்பாங்க? சகதியில ஒரு மழை தண்ணியில உட்காந்து பொங்கல் வச்சுட்டு இருக்கோம், கால் சேரல. போற வழி இருக்கா பாருங்க. இந்த நிர்வாகம் என்னங்க கவனிக்குது?
இங்க பாருங்க, சொத்த குளமா இருக்குது, அங்க சொத்த குளமா இருக்குது.
எவ்வளவு வருமானம் வருது? இந்த உதவி செய்யக்கூடாதா?